First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் இன்றளவில் இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு கொடுக்கலாமா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுக்கலாமா? இரு பிரிவுகள் தொண்டர்கள் மத்தியிலுமே அந்த பிரிவு மனநிலையில் தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒரு பக்கம் ஒரு அணி வந்து ஆல்ரெடி வந்து அவர் கட்டுக்கோப்பாக தன் பக்கம் இருக்கின்ற வகையில் எடப்பாடி பழனிசாமி கட்டமைத்துக் கொண்டார். செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர்கள், தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் அப்படின்னு ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழு ஆரம்பித்து அதில் வந்து மாவட்ட செயலாளர்கள் தமிழகம் முழுக்க அத்தனை 38 மாவட்டத்திற்கும் மாவட்ட செயலாளர்களை போட்டு அவர்களை வழிநடத்தக்கூடிய வகையில் அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக நம்ம அதிமுகவை மீட்டெடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்ங்கிற பதவியிலிருந்து தூக்கி எறிந்து அதிமுகவை ஒருங்கிணைந்த அதிமுகவாக, ஒற்றுமையான அதிமுகவாக நம்ம உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு அவர் ஒரு மீட்பு குழு ஆரம்பித்து அவருடைய கட்டமைப்புகளை பலமாக்கி கொண்டிருக்கிறார். பாஜகவுடைய ஆதரவு மனப்பான்மையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு பாஜகவிலிருந்து பிரிந்து சென்றாரோ அன்னைக்கு அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் ஒரு சரிவு நிலையை தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இனி எத்தனை தேர்தல்களை சந்தித்தாலும் அவருக்கு அழிவு பாதைக்கும் சரிவு நிலைக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் கிடைக்குமே தவிர வெற்றிங்கிறதோ எடப்பாடி பழனிசாமிக்கு இனி எந்த தேர்தலும் கிடைக்காது அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக அதிமுகவை மீட்டெடுத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை வலுவான அதிமுகவை கட்டமைத்து அதை தொண்டர் கையில் நம்ம கொடுக்க வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கனவை நாம் நினைவாக்க வேண்டும். என்றைக்குமே நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா தான், வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் எடுக்கப்பட்ட அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட அந்த தீர்மானங்கள் அடிப்படையில் தொடர்ந்து இனி வரும் காலங்களில் மதுரை, கோவை, சென்னை உள்ளிட்ட இடங்களில் மாநாடு நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இரு தரப்பில் இரு துருவங்களாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் அதிமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலையும் பிரிந்துதான் இருக்கிறது, ஒற்றுமையாக இல்லை. தென் மாவட்டங்களிலும் சரி, மேற்கு மண்டலத்திலும் சரி, தொடர்ந்து அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு ஓட்டு சரிவு வெகுவாக சரிந்திருக்கிறதுங்கிறது அவர் உணர்ந்திருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொண்டர்கள் மத்திய தொண்டர்களை அதிக அளவில் கேட்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அரசியல் வியூகங்களை வகுத்தால் நிச்சயமாக அதிமுக பின்னடைவு தான் ஏற்படும். திமுக வெற்றி பெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி வழிவகை செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவுடைய தொண்டர்கள் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் அதிமுகவுடைய மூத்த தலைவர்களை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைங்கிற பேரில் அவர் செயல்படக்கூடிய இந்த சர்வாதிகாரம் மிக விரைவில் ஒடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஓ பன்னீர்செல்வம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக ஆனால் அனைத்து மாவட்டங்களிலும் வலுவான ஒரு கட்சியாக, இயக்கமாக நாம் அந்த அளவுக்கு நாம் செயலாற்றக்கூடிய வகையில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு மாவட்டந்தோறும், அதாவது குறிப்பாக தற்போது வந்து ஒரு மாநாடு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முக்கிய ஆலோசனையும் அந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ் லீடரா, ஓ பன்னீர்செல்வம் மாஸ் லீடரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து அதிமுக வட்டாரத்தில் போய்கிட்டு இருக்கிறது. ஆனாலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொடர்ந்து அதிமுகவுடைய தொண்டர்களுடைய வரவேற்பு அதிகரிக்கிறது. அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமி கட்சி கொடி சின்னத்தை தன் பக்கம் வைத்துட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நான் தான் மாஸ் லீடர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் என் தலைமையில் தான் ஜெயிக்க போகிறோம், நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.